Ready teacher.
மரத்தின் தூண் போல் இருக்கும் நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அங்கு கிளையாகவும் இலையாகவும் இருக்கும் ஆசிரியர் அனைவருக்கும், அங்கு பூத்துக் குலுங்கும் மாணவ மாணவிகளுக்கும் நான் முதலில் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. அப்பேற்பட்ட கல்வியை நமக்கு வழங்கி கொண்டிருக்கும் பெற்றோர்களாகிய ஆசிரியர் அவர்களுக்கு நான் முதலில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அவர்களால் தான் உங்கள் முன்பு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு உயிர் கொடுத்தவர்கள் பெற்றோர்கள், ஆனால் எனக்கு உரு கொடுத்தவர்கள் என் ஆசிரியர்கள். என்னை வெறும் மூங்கிலாக பள்ளிக்கு அனுப்பியவர்கள் பெற்றோர்கள், ஆனால் எனக்கு 7 சுரங்களில் புல்லாங்குழலாக மாற்றியவர்கள் என் ஆசிரியர்கள். இப்ப ஒரு குடும்பத்துல 2 குழந்தை தாங்க இருக்கும். அந்த 2 பேரையும் கவனிப்பதற்கு பெற்றோர்கள் சிரமப்படுகிறார்கள். ஆனால் பள்ளியில் 1000 குழந்தைகள் இருந்தால் என்ன, அவர்களை கவனிப்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் திறமைகளை, நீ நல்லா பேசியா, உனக்கு நடனமாட தெரியுமா, உனக்கு ஓவியம் வரைய தெரியுமா, கவிதை எழுத தெரியுமா, பார்த்து பார்த்து திறமைசாலியாக ஆக்குவது என்ன ஆசிரியர்கள். கல்லை சிலையாக்குவன் சிற்பி, கற்பனை ஓவியம் வரைவன் ஓவியன். ஆனால் ஒரு மாணவனை வெற்றியாளராக ஆக்குவது ஆசிரியர்கள். நாங்கள் கல்வி கற்க நீ கால்கடுக்க நின்றாய், மாணவர்களின் திறமையை ஊக்குவித்தாய். சிலையை பார்க்கும் கண்கள் உளியும் கை விரலும் பார்ப்பதில்லை, பாராமுகம் நோக்காது படைப்பையே நோக்கும் என்ற சிற்பி என்ன ஆசிரியர்கள். மாதா பிதா குரு தெய்வம். குருவை 3000 வைத்தார்கள். குருவை எங்க 3000 வைத்தாங்க? ஏன் ஒரு கலெக்டர், ஒரு என்ஜினியர், மருத்துவர் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம்ல. மாதா அன்பை ஊட்டி வளர்த்தார், பிதாவோ அறிவை புகட்டி வளர்த்தார். ஆனால் அன்பையும் அறிவையும் என்னுள் செலுத்தி வளர்த்தவர்கள் என் ஆசிரியர். என் அறியா வயதில் என் தாய் தாய்ப்பால் ஊட்டி கையை பிடித்து நடத்த வைத்த போது எனக்கு அறிவுப்பால் புகட்டி என் கையை பிடித்து கூட்டி சென்றவர்கள் என் ஆசிரியர். எழுத்தறிவித்தவன் இறைவனவான் என்ற ஔவையாரின் வாக்குப்படி ஆசிரியர்கள் இறைவனுக்கு சமமாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் அன்னையாவும் தந்தையாவும் இறைவனாகவும் உருமாறி அல்லவா நம்மை, நம் திறமைகளை, நம் எதிர்கால வாழ்வை வளமாக்க பாடுபடுகிறார்கள் நம் ஆசிரியர்கள். அன்னையும் தெய்வமும், அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். பெற்றோர்களுக்கு சமமாக சொல்கிறாளே இந்த பொண்ணு, நீங்க அப்படி நினைக்கலாம். ஆனால் பிதாவும் செய்யும் பணியை விட நமக்கு ஆசிரியர்கள் செய்யும் பணியே சிறந்தது. அவர்களுக்கு மேல் உண்டு என்றால் அதுவும் என் ஆசிரியர்கள் தான். உன்னால் முடியாது என்று என் பின்னால் 1000 பேர் சொன்னார்கள். ஆனால் உன்னால் முடியும் என்று என் முன்னால் நின்று சொன்னவர்கள் என் ஆசிரியர்கள். இதையெல்லாம் பேச பேச என் உள்ளம் நான் எதிர்கால வாழ்வில் ஆசிரியராக வர வேண்டும் என்று ஆவலும் ஆசையும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. ஆற்றலையும் அறிவையும் திறமைகளையும் தந்து கொண்டிருக்கிற என் ஆசிரியர் அவர்களை என் உயிர் உள்ளவரை நினைத்து அவர்கள் பணி மென்மேலும் சிறக்க இறைவனை வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.